அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தௌலத்தலையில வந்து ஒரு புள்ளையோடு ஸ்கூல் புள்ளையோடு கடத்தப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த புள்ள வந்து அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சு மிச்சம் காயங்களோட இன்னைக்கு வீட்டுல. இப்படி ஆட்கள் சமுதாயத்துல வந்து புகழ புகழப்படணும். அதே மாதிரி இதை மாதிரி சமுதாயத்துல இன்னும் ஆட்கள் உருவாகணும். அந்த அடிப்படையில நாங்க அக்குறணையில் வந்திரோம். இவருக்காக குரூப்ல நாங்க போட்டிருந்தோம், இவருக்காக சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லி. அந்த அடிப்படையில வந்து எங்களுடைய ரிபாசுல தம்பி நஸ்ரி ஜப்பான் அது அக்குறண பத்ரி மாலா இறங்கிட்ட அவர் வந்து ஜப்பான்ல இருந்து உடனே உடனே கோல் அடிச்சு அவரான ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று எங்களுக்கு தந்தாரு.
நஸ்ரி அக்குறண பத்ரி
பெஸ்டா நாங்க இதை தொடக்கி வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லாரும் இவரை பார்த்து இவருக்காக இன்னும் நாங்க என்னென்ன செய்ய சொன்னா சமுதாயத்துக்காக இவருக்காக கட்டாயம் செய்வோம். ஓகே.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். அடுத்தது முக்கியமான ஒரு விடயம் தான், எங்களோட இது அக்குறணை மற்றது கண்டி எல்லாம் ஒரு ஒரு குடும்பமாய்த்தான் எல்லாரும். மாஷா அல்லாஹ் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் ஒன்று. இவர் ஒரு எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல தன்னுடைய ஒரு முயற்சியை தன்னை ஒரு உயிரை பணயம் வைத்த மாதிரி ஒரு முயற்சி ஒன்று செய்கிறாரு. இந்த அது என்ன இன்சிடென்ட் அது எங்களுக்குள்ள தகவல் இல்லை. இந்த விடயம் நாங்க எதை வச்சு அவதானிச்சோம்னா, இது அக்குறணையோட தொடர்புள்ள ஒரு வாலிபர், எங்களோட சகோதரர் ஷஃபான் செல்லக்கூடிய வயரிங் செய்யக்கூடிய சகோதரரோட இந்த வாலிபர் ஏழு வருடமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு, சிறப்பாகவும் நம்பிக்கையாகவும். இந்த அமைப்புல எங்களோட சகோதரர் ஷூட்டினானா, எங்களோட ஜெனீவா மீடியாவை சேர்ந்த எங்களோட பிரஸ் வந்து ரியாஸ் சகோதரர் ரியாஸ் நானா, இவருடைய இந்த தைரியம் இது இத ஒரு ஊக்குவிக்கிற நோக்கத்துல தான் இந்த அன்பளிப்பு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாயுடைய ஐம்பதாயிரம் ரூபாயுடைய ஒரு அன்பளிப்பை சகோதரர் பத்ரியின் மஹல்லாவை சேர்ந்த அக்குறணை நஸ்ரி அவர்கள் ஜப்பானிலிருந்து உடனடியாக ஒரு வார்த்தை சொன்ன உடனே அது
දැන් අපි ඇවිල්ලා දැන් ඇවිල්ලා ඉන්නේ දවුලගල. ඔයගොල්ලන්ට දන්නවා මාධ්‍යයෙන් සමහර මාධ්‍යයෙන් ගියා පේර ගැනීම. ඉස්කෝල ළමයා එක්කෙනෙක් ඇවිල්ලා පේර ගැනීම එනකොට මේ මල්ලි තමයි උත්සාහ කර අරෂාඩ් උත්සාහ කරලා කොහොම හරි බේරන්න බැලුවා. ඒක බේරන්න බැරි වුණා. එතකොට ඇත්තටම අපි අකුරණ ඉඳලා ආවේ අපිට ඇත්තටම ප්‍රදේශ අදාළ නැහැ. ජාතියක් අදාළ නැහැ. සාමාන්‍යයෙන් ලංකාවේ එන කවුරුනොත් මේ වගේ මිනිසුන්ට මොටිවේෂන් කරන එක තමයි අපේ යුතුයකම. ඒක තමයි අපි අකුරණෙන් ඉඳලා ඇවිල්ලා අපේ ජපාන් ජපාන් රටේ ඉන්න එකනා ඇවිල්ලා පනස්දාහක් සල්ලි මුදලක් දුන්නා අපේ චූටි මාතියාට. ඒක තමයි මේ මල්ලිට අපි ඒක දෙන්න ආවේ. வரும் சமூகத்துக்கு கட்டாயம் செல்றது எங்களோட பொறுப்பு. காரணம் என்ன சொன்னா, எந்த இடத்துல அநியாயம் நடக்குதோ அதை கட்டாயம் நம்ம தட்டி கேட்கணும். இந்த வயல கூட கொஞ்சம் அந்த இந்த நடந்த இன்சிடென்ட்டை கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
நான் எப்பவுமே நேரத்தோட காலைல ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டுருவேன் வேலை.
ஆ.
ஏழு மணி ஆறரைக்கெல்லாம் போகிறேன். நான் நேற்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறதுக்கு.
ம்.
ஒரே ஏழு இருபது சிடி பஸ் இருந்துச்சு. அதை வந்து நான் இந்த வரைக்கும் கூட இந்த இங்கே வந்து கூட எப்பவுமே இந்த வியா ஸ்கூல் வண்டிக்கிறாங்க.
ஆ.
அப்போ பிள்ளையார் போவாங்க எப்பவுமே. ஏன் ஐந்தில் போகிற நான் இப்போ மீறே இல்லை.
ம்.
இப்போ நான் இன்னொருத்தர் ஐந்து அங்கிள் ஒன்று இருந்தார், அவரோட பேசிக்கொண்டு இருந்தேன். மாமாவோட பேசிக்கொண்டு போல அந்த பிள்ளை ரெண்டு பேரும் போனாங்க முன்னுக்கு.
ம். ம்.
அப்புறம் நான் பேசிக்கொண்டு போல கொஞ்சம் முன்னே போயிட்ட போல கருப்பு வேணும்னு வந்துச்சு வடி ஒன்று வந்து நிப்பாட்டினான்.
ஆ.
நிப்பாட்டிட்டு ஒருத்தன் இறங்கினான். இறங்கி புள்ளைய போய் பண்ணி பிடிச்சான். பிடிச்சி வாய் பொத்தி இழுந்து அடிக்கிறதுக்கு கண்டோடனே ஓடி போயிட்டு போயிட்டு அவனை ரிஸ்க் அடிச்சு அடிச்சு கருப்பு பிள்ளை பிடிச்சி அவனை வெளியே போட்டு அது பிள்ளைக்கு மேலே தான் கொடியை.